வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு புரட்டாசி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த புரட்டாசி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க, மிதுனமனையில் செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் கன்னிமனையில் வீட்டிருக்க, புதன் பகவான் இந்த புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி அன்று ஆட்சி வீடு, உச்ச வீடு, மூல திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனைக்கு பெயர்ச்சியாக, அதே இந்த மாதம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி அன்று துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சுக்கிர பகவான் துலாமனையில் ஆட்சி பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க, இந்த மாதம் அதாவது புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் கும்பமனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வக்ர நிலையில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையிலும் பிரவேசிக்கிறார்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் ஸ்தான பலத்துடன் இருக்கு. அதாவது புதன் பகவான் ஆட்சி வீடு, உச்ச வீடு, மூல திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனையிலும், சுக்கிர பகவான் துலாமனையில் ஆட்சி பலம் பெற்றும், சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயில நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அதாவது முயற்சி ஸ்தானத்தில், தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ நல்ல ஒரு முயற்சி என்பது உங்களுக்கு நன்றாக இருக்கும். தைரிய வீரியங்கள் பலப்படக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் சுக்கிரன், அதாவது உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், களத்திர காரகனான சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்ப்பது சிறப்பு. அப்போ உங்க கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுடைய பேச்சை கேட்பது நன்றாக இருக்கும். இந்த மாதம் டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஆகாதவன் என்று சொல்லக்கூடிய ஆறுக்குரியவன் பலம் பெற்று வலிமை இருக்கார். அப்போ உங்க ராசிநாதனை விட ஆறாம் அதிபதி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது உங்களை விட உங்களுடைய எதிரிகள் பலமாக இருப்பார்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செயலாற்ற வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். இரண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வீற்றிருக்க, தனக்காரகன் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது தனம் நன்றாக இருக்க போகிறது, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்க போகிறது. அதாவது தனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தில் நன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் உங்களுடைய வாக்கு பலிதம் நன்றாக இருக்க போகிறது. உங்க பேச்சை நாலு பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு நன்றாக இருக்கும். வாக்கு பலப்படக்கூடிய தன்மையை உருவாக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். மனைவி சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். மனைவிகள் உங்க குடும்பத்திற்காக அனைத்து விதத்திலும் உழைக்கக்கூடிய, அதன் மூலமாக தன வருவாய் பெறக்கூடிய, சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய மாதத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கின்றவர்கள், தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல உயர்வை தரக்கூடிய, அதாவது நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற மேசராசி அன்பர்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலுவாக அமர்ந்திருக்க, அந்த சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ நீங்கள் உங்க மனதில் ஒரு எண்ணம் விதைத்து கொண்டிருக்கிறது, ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அல்லது கட்டணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது புதிய வண்டி வாகனங்கள் வாங்கணும் என்கின்ற எண்ணம் உதயமாக கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால குழந்தைகளால பணம் தனவரவு உங்களுக்கு இருக்க போகிறது. குழந்தைகள் படித்தவுடன் இப்போ வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. என்ன படித்திருக்கிறார்களோ அந்த படிப்புக்கு உண்டான வேலை இந்த மாதம் அமையப்பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு நன்றாக இருக்க போகிறது. ஆசைப்பட்ட கல்லூரியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை, அந்த கல்லூரியில போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், மனம் நன்றாக இருக்க போகிறது. பிற்காலத்தில் நான் என்னவாக இருக்க போகிறேன் என்கின்ற ஆசையோட செயல்பாற்றக்கூடிய தன்மை இந்த மாதம் நல்லா இருக்கு. படிப்புல சின்ன சின்ன தொய்வுகள் இருந்திருந்தாலும் கூட இப்போ சரி செய்யக்கூடிய அமைப்பு, புதியதாக டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறை ஏற்கனவே படித்திருந்தவர்கள் கூட அடிஷ்னல் ஆக எடுத்து படிக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் இருக்கிறது. ஆறாம் அதிபதி வலுப்பெறக்கூடிய ஒரு மாதம் என்கின்ற காரணத்தால கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை இருக்கணும். எதிரிகள் தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் நோய் சம்பந்தப்பட்ட உடல்நலம் சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அது சரியாக ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா சரியாக கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறப் போகிறது. யாருக்கு இது கொடுக்கும், எப்போ கொடுக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு புதன் திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக கையாள வேண்டும். அதே சமயத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அதே சமயத்தில் ஏழாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால கணவன் அல்லது மனைவியின் மூலமாக அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. கணவன் அல்லது மனைவி ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார் அல்லவா, அப்போ வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தன்மை, கூட்டு தொழிலின் மூலமாக லாபங்கள் பெறக்கூடிய தன்மை, புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூல ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, சமுதாயத்தில் உயர் பதவிகள், அதாவது உயர் பதவியில் இருக்கின்றவர்களுடைய தொடர்புகள் கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வம்பு வழக்கு, ஒரு வலி வேதனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை குரு பகவானுடைய பார்வை பார்க்கிறது. கடவுளினுடைய அனுகிரகத்தினுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக எதிர்பாராத விதத்தில் தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்ட மலை, திடீர் தனமலை, ஏதாவது ஒரு ரூபத்தில் ஆசைப்பட்ட விஷயங்கள் திடீர் என்று கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் இடமாற்றங்கள், திடீர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்காக வெளிநாடு போகணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருந்திருப்பீங்களவா, அவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. என குருவினுடைய பார்வை எட்டாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் 12ஆம் இடத்தில் ராகு பகவான், வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையப்பெறும் இந்த மேசராசி என்பர்கள். அதாவது படிக்க போனாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போய் படிக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய தன்மை அத்தனையும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தந்தையின் மூலமாக உங்களுக்கு தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு, தந்தையினுடைய தொழில் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் அந்த குருவை சம்பந்தப்பட்ட, அதாவது வங்கித்துறை சார்ந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, தங்கம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மேசராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப தொழிலில் ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, மாறிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்றவர்கள் மாறுவதற்கு ஒரு உகந்த சரியான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை கொடுக்க போவதில்லை. ஏற்கனவே இருக்கின்ற வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய இடைஞ்சல்கள் ஒன்றும் இல்லை. என 10க்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்தில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால, பாக்யாதிபதியினுடைய பார்வை 10ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால நிச்சயமாக வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறது. சமுதாயத்தில் எதையாவது ஒரு சேவை செய்யணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். என சமூக நலன்களில் அக்கறை என்பது நிச்சயமாக இருக்கும். 100 ரூபா நீங்க சம்பாதிச்சிருந்தாலும் ஒரு 2 ரூபாயாவது மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உதயமாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே சமயத்தில் யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எந்தெந்த தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யணும் என்கின்ற ஆசையில் இருக்கிறீர்களோ அந்த தெய்வங்களுக்கு அதை வழிபாடு செல்வதற்கு உகந்த மாதம். ஒரு நல்ல எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசராசினருக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. எப்படி பார்த்தாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் தான் நடக்கப் போகிறது. வேலையில் நல்ல ஒரு அமைப்பு இருக்க போகிறது. தன்னுடைய புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத மாற்றம், இதுவரைக்கும் நான் வெளிநாட்டு போகணுங்கிறவங்க திடீரென்று வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு புதிய உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/9/2024 அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் வருகிறது. அதாவது உங்க ஜாதகப்படி உங்க ராசிப்படி 2க்குரியவனும் 7க்குரியவனுடைய அந்த சுக்கிரனுடைய அந்த பர்த்டே வர்றதுனால யாருக்கெல்லாம் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, குடும்பம் சரியாக அமையல, கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அன்றைய நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது, அதாவது நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடும் போது உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்க ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் வருகிறது, எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், அதாவது உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.